அப்படியே Fraud பண்ணி சம்பாதிக்கிறாங்க, ட்ராமா பண்ணி சம்பாதிக்கிறாங்க. எனக்குன்னு ஒரு தொழில், எனக்குன்னு ஒரு அப்போ வந்து மொபைல் ரீசார்ஜ் பண்ணிட்டு இருந்தேன். வேற யார்கிட்டயும் கடன் வாங்குறது. இப்போ வந்து சுயமா அப்பா கிட்ட ஒரு ரூபாய் காசு வாங்காத சாப்பாடு கூட பசி தீர்ற வரைக்கும் தான் சாப்பிட முடியும், அதுக்கு மேலே சா சாப்பிட முடியாது.
காரம் இல்லாத பூவா. ஆ
எங்களுக்கு இந்த இது போதும், இந்த சந்தோஷம் எங்களுக்கு போதும். பண்ணணும்னு எங்களுக்கு அவசியமே கிடையாது. என்ன லதா சொல்லுது?
கரெக்டு தான்.
வெறிக்கத்தணும் அடி தங்கம் குழம்பு சார்.
என் பட்டு பொண்ணு வெறும் விறகு ஏத்துனாதா? நானா உங்களுக்கு ஜுரம் நல்லா ஆயிடுச்சான்னு கேட்டாங்க எல்லாருக்கும்.
ஆ வாங்கிக்கோ.
எல்லாரும் சொன்னீங்களா? சொல்லுங்க. அங்க ம் நல்லா ஆயிடுச்சா?
பெரிய போய் வெறுகேற்றணுங்கிறா. வெறுகேற்றினாரீங்களா? ஆ சரி போய் ஏற்றணும்.
எத்தனை போய் அம்மா வரேன்.
பார்த்து பார்த்து பொறுமையாக வாங்க. அவ்வளோதானா? வச்சிட்டிங்களா? அம்மா வச்சுக்கிட்டோம், நீ வாங்க பரவாயில்ல. நீயே வைக்கிறியா? ஆ சரி. லலிதா அவளே வைக்கிறா லலிதா வெறுகு குழந்த.
வரேன்.
ஆ போதும் விடு, அம்மா வந்து வைக்கிட்டோம்.
ஐயோ ஐயோ,
வெறுகு வைக்கிறா லலிதா.
சரி தாங்க சரி தாங்க. சரி மீன் கழுவிட்டா அம்மா நீ வரியா? ரைட். நானா எப்பயுமே வந்து நான் குழம்பு செஞ்சுட்டு தானே மீன் க்ளீன் பண்ணுவேன்.
ஆ சொல்லுப்பா. ஆமா
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீன் க்ளீன் பண்ணி தான் குழம்பே செய்ய போகிறேன்.
அப்படியா? என்ன மீன்?
இது வந்து இன்னும் தெரியல, நீ தான் வாங்கின்னு வர சொல்லிக்கிற, என்ன மீனுன்னு தெரியல எனக்கு.
நீயே பாரு, உனக்கே பிடிக்கும்.
ஏய் சூப்பராக இருக்கும்பா மீன்.
ம்
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மாமா வந்து நெய்மத்தி மீன் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. நெய்மத்தினா மியா கூட்டின்னு இருக்கா.
நீயா?
ஐயோ ஐயோ, உன் கையை பாருங்க பேர். போ கை கழுவு, போ போ போ, சோப் போட்டு கை கழுவிடுவானா.
ஆ போ, கை கழுவணும், அங்கே போய் கை கழுவு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் வந்து க்ளீன் பண்ணிடலாம் நம்ம.
நீ சமைக்கும் போதெல்லாம் லலிதா வாசனை வருதோ இல்லையோ பூனை வருது கரெக்டா.
ஆ பூனை வருது. அது மீனுக்கு வரோம் நானா.
மியா தான் வா நானா, வா நானா, மியா தான் வா, ஓடியா ஓடியா ஓடியா.
நானா புது மீன் நானா,
புது மீன் நல்லா நல்லா இருக்கா? ஃப்ரெஷ்ஷா?
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த பேர் புது மீன்.
லலிதா, இந்த மாளிகை வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலந்த மாளிகை, யாருக்காக?
ஆ ஆ யாருக்காக இது?
டண்டடடடல்.
யாருக்காக?
இது யாருக்காக?
எங்கிருந்து சொந்தம் வந்தது? அது மங்கை என்ற வடிவில் வந்தது.
ம்
சொர்க்கமாக நான் நினைத்தது அது. அப்புறம் அதுக்கப்புறம் எனக்கு தெரியல. மீன் ராமா என்னடா பண்ற?
க்ளீன் பண்ணியாச்சா?
இதோ கிளீன் பண்ணிட்டே இருக்கேன் நான். மீன் நிறைய இருக்கு. என்ன இவ்வளவு மீன் வாங்கி கொடுத்துருக்க?
மீன் நிறைய இருக்கா? ஏண்டி ஒரு ஒரு வாய்க்கு ஒரு ஒரு மீன் சாப்பிட்டா எங்க ரெண்டாவது ரவுண்டு வரும்?
ஆ ஆ ஓ அப்படியா, அதனாலயா?
ஆ ஒரே ஒரு டிக்கெட்டு.
அவ்வளோதான், ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுங்க மீன். இதுக்கப்புறம் அது நல்லா அலசி எடுத்துட்டு உப்பு போட்டு உறைஞ்சி எடுத்துட வேண்டியதான் நம்ம. அது இந்த சட்டிலேயே போட்டு எடுத்துக்கலாம் நம்ம. சரி நான் உப்பு போட்டு உறைஞ்சி எடுத்துடலாம் நம்ம.
ஓகே.
ஃபுல்லாக மீன் கழுவி எடுத்தாச்சு. நம்ம குழம்பு செய்யலாம். மீன் குழம்பு ரெடி ஆக போகுதுப்பா.
ஆ
ஆ தீவானியும் மீன் குழம்பு செய்யறாளாம்.
என்ன கண்ணி எரிச்சலா இருக்கா?
புகை
புகை
நல்லா கடாய் நல்லா காஞ்சிச்சு நானா.
தொட்டு பாரு.
வா நீ தொட்டு பாரு வா. முறைக்கிறா பாரு, என்ன உன்னை திட்டின உடனே எப்படி முறை எப்படி முறைக்கிறா பாரு நானா.
ஸ்ரீவாணிமா, என்னண்ணா நான் அம்மா முறைக்கிறியா? என்னண்ணா
டேய் டேய்
கிச்சாயா?
தூக்கம் வந்துச்சு.
விளையாடுறியா நானா? சரி விளையாடுனா. இங்க வந்து பாப்பா வந்து இந்த மணல்ல விளையாடுறானா.
தூக்கம் வந்துச்சு.
இங்க வந்து யாரும் எச்செல்லாம் துப்ப மாட்டோம். இது வந்து நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற மணல் தான். அதனால அவ நல்லா.
பல்லு கூட யாரும் வளர்க்க மாட்டாங்க, பல்லு வளர்க்க மாட்டாங்க, எச்ச துப்ப மாட்டாங்க, தண்ணி ஊத்த மாட்டாங்க.
ஆமா சரி எண்ணெய் காஞ்சிச்சுப்பா. என்னம்மா நீ
என்னது நானா? என்னம்மா நீ?
என்னம்மா நீ இது கூட வெந்தயம் போட்டுக்கிறேன் நான்.
ஆ
வெந்தயம்லாம் நல்லா பொரிச்சிச்சு. இப்போ வெங்காயம் கருவேப்பிலை சாம்பார் வெங்காயம் பெரிய வெங்காயமும் எல்லாமே சேர்த்து போடுறேன் நான்.
லலிதா, நம்ம பணத்துக்காக ட்ராமா போடுறோமா?
என்ன நானா? ஆ ஆ
நீ ட்ராமா குயினா? எவ்வளோ கமெண்ட்ஸ். ஐயோ கமல் எனக்கு போதும்டா ஓவர் ஆக்டிங் பண்ணாதடா டேய். என்ன என்ன அந்த மாதிரி கேட்குறாங்க.
பாருப்பா. ஆ இல்லை
பணத்துக்காக பண்ணுறோன்னா பணம்லாம் அப்படியே எவ்வளோ வந்தது தெரியலையே நம்மளுக்கு, நம்ம எவ்வளோ சம்பாதிச்சிட்டோன்னே தெரியலையே. ஆ எங்கள் லைக்கு பார்த்தீங்கன்னா ஐநூறுக்கு மேலே லைக் தாண்ட மாட்டேங்குது.
தெரியலையாதான் எந்த வீடியோலுமே தாண்டாது.
ஆ ஐநூறுக்கு மேலே ஆயிரம் வீடியோ லைக் மேலே தாண்ட மாட்டேங்குது. வியூஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் வியூஸுக்கு மேலே தாண்ட மாட்டேங்குது. இதில் வேற நாங்கள் வந்து பணத்துக்காக நடிக்கிறோம், பணத்துக்காக ஓவராக ஆக்டிங் கொடுக்குறோம்.
இதுக்கே பணம் சம்பாதிச்சிடுறோம்.
ஆ என்னடா இது? ஏதோ நாங்கள் என்டர்டைன்மெண்ட்டுக்கு வீடியோ போடுறோமா, எங்களுக்கு லைஃப் ஸ்டைல் என்னென்ன இருக்குது அதை எடுத்து போடுறோமா, நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்களா அது ஓகே. அதுக்காக வாய்க்கு வந்தது பற்றியெல்லாம் பேசுறது லலிதா.
எதனா பேசின்னு போட்டோம் விடுப்பா, நம்ம பழப்ப நம்ம பார்க்கலாம், அவ்வளோதான்.
ஆ பணத்துக்காக நச்சுன்னு என்ன பொய் பண்ணுறோமா, இல்லை வந்து ப்ராங்க் வீடியோ கூட லாஸ்ட்டில் என்ன நடக்குதுன்ட்டு நம்ம சொல்லிடுறோம் உண்மையை.
நம்ம ஒன்றும் வேற எதுவும் சொல்லி ட்ராமா பண்ணி வீடியோ போடல, ப்ராங்க் போட்டுடுறோம்.
சும்மா எல்லாமே பேசுறது வாய்க்கு அந்த மாதிரி. நான் ஓவர் ஆக்டிங் பண்ணுறேன்னா நான் என்னடா பண்ணுறேன் ஓவர் ஆக்டிங்கு?
நீ என்னப்பா ஓவர் ஆக்டிங் பண்ண தெரியலையே. நீ சிவனேன்னு குழந்தை பாவம் எங்கேயோ கம்முன்னு உக்காந்துன்னு இருக்குது. ஏன் தான் அந்த குழந்தை எப்படி பண்றீங்க?
ஆ இல்லை ஓவர் ஆக்டிங் பண்ணுற அளவுக்கு நான் என்ன பண்ணேன்? அப்புறம் நான் வீடியோ பாப்பா வீடியோ ஒன்று எடுத்தேன்ல, அந்த கண்ணாடி போட்ட வீடியோ ஒன்று எடுத்தேன்ல, இப்போ மட்டும் எப்படிறாப்பா உனக்கு கை வருது, இப்போ மட்டும் எப்படிறா நீ எடுக்கிறேன்னு கேட்குறாங்க.
என்ன வீடியோ? ஆமா, அது வந்து எங்களுக்கு ஒண்டி தான் தெரியும் என் மாமா எப்படி எடுக்கிறாங்கன்ட்டு.
ஆ அவ எப்படி உக்காந்துருந்தா, எப்படி இது பண்ணியிருந்தான்னு.
நானா தக்காளி போட்டுட்டா?
ஆ ஆ ஓகே போட்டு.
ஏன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதுலேயே தக்காளி போடுறேன். இன்னும் அரிஞ்சு போடணும், இதனால வெங்காயம் வதங்கிட்டு.
நானா என்னாச்சு? மண்ணா கையெல்லாம் மண்ணா? உன்னை யார் மண்ணுல கை வைக்க சொன்னது? யார் கை வைக்க சொன்னது? ஆ தாத்தா கை வைக்க சொன்னாரா?
தக்காளி நல்லா வதங்கிட்டு இது கூட வந்து நம்ம மிளகாத்தூள் போடலாம். ஆனால் வந்து புளி கரைசல இன்னும் ரெடி ஆகலை. இப்போ அதுவும் ரெடி பண்ணிக்கிறேன் நான். இதுலேயே மிளகாத்தூள் போட்டாச்சு, இதுலேயே மிளகாத்தூள் போட்டுறேன். ஏன்னா நம்ம மத்தி மீனுன்றதுனால கொஞ்சம் மசாலா அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், காரமும் நிறைய இருந்தால் தான் நல்லாயிருக்கும். வெறும் மிளகாத்தூள் இல்லை, ஃபஸ்ட்டு போட்டது கலந்த மிளகாத்தூள், இப்போ வெறும் மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். இது கூட நான் புளி தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றிக்கிறேன்.
குத்துறதே வேலைடி உனக்கு.
இது மசாலா நல்லா வதங்கிடுச்சுப்பா, அதனால குத்தின்னு இருக்கேன். மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். மசாலா நல்லா வதங்கிடுச்சு, இதில் புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
இன்னும் கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும்ல,
மீன் போட்டால் மீன் குழம்பு.
அவ்வளோதான். லலி, மாமாவுக்கு ஒரு பாட்டு டெடிகேட் பண்ணனா என்ன பாட்டு டெடிகேட் பண்ணுவ?
நானா அவர் கூட இல்லையே,
ஆ நீ எவரு கூட இல்லையா?
பாடினவர் கூட இல்லை, பாடினவர் இல்லை, அந்த பாட்டுல வந்து நடிச்சவர் இல்லை.
யார் நடிச்சவரு?
என் சோக கதைய கேளு தாய் கோலமே.
ஏய் அது வந்து மோகன்ரி.
மோகனா அது?
ஆமா
நான் விஜயகாந்த் நினைச்சேன்பா.
அடி பாய், உயிரோட தாண்டிக்கிறாரு பாவம்.
ஐயோ சாரி சாரி, நானு விஜயகாந்த் பாட்டுன்னு நினச்சிக்கினேன் அது.
ஆஹா, அது வந்து மோகன்.
ஆ மோகனா?
ம், மைக் மோகன்.
என்ன மோகன்?
மைக் மோகன். நீ வந்து கரண்டி லலிதா. என்ன சொல்லு?
சரி நானா, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உப்பு கம்மியாக இருக்கு, அதனால நான் உப்பு போட்டுக்கிறேன்.
ம்,
அப்புறம் வந்து காரமும் கம்மியாக இருக்கு, அதனால வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன்.
போடு போடு. அதனால நான் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன்.
மத்தி குழம்பா?
நெய் மெத்தி மீன் குழம்பா இன்னைக்கு?
ஆ
லலிதா ஏன்டி அழுவுறா?
நான் செய்யணும்மா, அம்மா செய்யக்கூடாதான்.
நான் செய்யக்கூடாதா நைனா?
நானா ஆயா செய்யக்கூடாதா?
அவங்க அம்மா தான் செய்யணுமா.
போதுமாம்மா இது குழம்புக்கு, இது பொரிக்கிறதுக்கு போதல்ல.
போதுமா? ஆ போதும்.
அந்தாங்க. சரி நான் செய்வா? சரி குடுமா அம்மா, நானே செய்யறேன் குடுமா.
அதுக்கு தான் நான் உக்காரதே இல்லை. இவ அது மாதிரி ஆயிரா.
நீங்க உக்காருங்க அம்மா, நீங்க உக்காருங்க, மிளகாத்தூள்லாம் போடுங்க, உட்காருங்க.
ஆ ம்
சரி நான் அம்மா தான் செய்யறேன், நான் அம்மா தான் செய்யறேன்.
ஆ ஆ ஓ, நான் மீன் போட்டுறேன், நான் போட்டுறேன்.
மீன் போட்டுடலாமா?
போட்டா? ஆ, நீ தான் போடணுமா?
ஆஹா,
அம்மா தான் போடணுமா?
சரிண்ணா, நான் குழம்பு நல்லா கொச்சிச்சு, மீன் போட்டுடலாம்னா?
நான் போடுறேன் இரு, நான் போடுறேன் இரு.
ஓகேப்பா.
நானா குழம்பு நல்லா கொச்சிச்சு, இது கூட வந்து அப்படியே கொத்தமல்லி.
ஆ ஓகே, முடிஞ்சுதா?
ஆ முடிஞ்சிச்சு, ஃபினிஷ் குழம்பு.
ஸ்ரீவாணி, குழம்பு ரெடி ஆயிடுச்சாம்மா?
சும்மா நெய் மத்தி மீன் குழம்பு. சரி இறக்கல நானா மீன் குழம்பு.
ஓகேப்பா.
மீன் பொரிச்சிடலாம்.
ஓகே.
எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்கு.
அனல் கைக்கு அடிக்குதுப்பா, அதனால எழுந்து. ஆனா மீன் வறுத்தாச்சு, எடுத்துடலாமா?
ஓகேப்பா, எடுத்துருப்பா.
ஏன்னா இது நல்லா மொர மொரன்னு. அண்ணா நானா ஆ நீ சாப்பிடு நானா.
ஏய் இல்லை இரு இரு வரேன், நானும் வரேன்றா.
ஆ வா வா வா, சீக்கிரம் வா, எடுத்துடலாம், சீக்கிரம் வா.
பாத்தியா? இரு இரு நானும் வரேன்.
பொறுமையா வா, பொறுமையா இறங்கி வா, ஓடிறக்கூடாது என்ன, பொறுமையா இறங்கி வா வா.
பொறுமையா வா, பொறுமையா வா, பொறுமையா வா, பொறுமையா வா.
அம்மா எதுக்குல நீ வந்துரு, தாங்க இப்படி வந்துரு, இப்படி வந்துரு, இப்படி வந்துரு. Thank you. இப்படி வந்துடும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து நெய்மத்தி மீன் குழம்பும் நெய்மத்தி மீன் வறுவலும் செஞ்சாச்சு.
அதுவும் வந்து இதுதாங்க ஃபஸ்ட்டு தடவை மூ ஒரு இலை போட்டு நான், ஸ்ரீவாணி, லலிதா மூணு பேர் ஒன்றா சாப்பிட்றது இதுதான் ஃபஸ்ட் டைமு.
நாங்கள் மூணு பேர் சாப்பிட்றோம்.
நானா சாப்பிட்லாமா?
சாப்பாடு போட்டானா?
ஆ போடலாமா? ஓகே. சரி லலிதா, என்னை உட்கார வச்சுட்டேன், நான் எப்படி சாப்பிட்றது?
ஆ நான் ஊட்டி விட்றேன்.
சரி ஓகே. ஸ்ரீவாணிக்கு
ஸ்ரீவாணிக்கு நான் ஊட்டி விட்றேன்.
அப்படியா? என்னண்ணா எனக்கு நீ அப்பா கூட்டி விட்றியா? வேலை அம்மா குழம்பு எடுத்துன்னு வராங்க. அப்படியே நீ உக்காந்து சாப்பிடு.
நீங்க சாப்பிடுங்க நைனா, நான் சாப்பிட்றேன்.
அம்மா இங்கே வைங்க மீன்.
ஓ இன்னைக்கு நீ பரிமாறுறியா எனக்கு?
ஆ ஆமாம்.
குழம்பு வேணுமா?
சொல்லு என்னடா ஃபிஷ்ஷு சொல்லு.
ஃபிஷ்ஷு
காமிக்கிறாளாம், எத்து காமிக்கிறாளாம். கடிக்கிறியா? கடி கடி.
மா ஊத்துட்டாமா?
ஆ ஊற்றுங்க.
ஊத்துமா ஊத்துமா. நெய்மத்தி மீன் குழம்புங்க. குழம்பு ஊத்துமா.
இதோ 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 ஸ்ரீவாணிக்கு
தோ நானா உனக்கு சாப்பாடு, தோ
தோனானா உனக்கு
தான்,
உனக்கு.
நானா?
ஸ்ரீவாணிக்கு. ஏய் அப்பா கொடுத்தாங்க அம்மா.
என்னடி ஒரு மீன்
அப்படிதான் கடிக்கணும், கடி.
அப்படிதான் சாப்பிடணும், சாப்பிடு.
அப்பா பார் குட் பாய் எப்படி சாப்பிடுது பாரு, அழுவாத. நீ அழுவுதியா நானா? ம் அங்கே பாரு. உனக்கு கொடுத்தா அம்மா.
வரத்த மீன் சூப்பர் சூப்பரா இருக்கு. எச்சிலே வந்துச்சுங்க அது.
சரி நீயே எடுத்து சாப்பிடு. நீயே சாப்பிட்றியா பாப்பாவை?
அவளுக்கு வந்து குழம்பு சாப்பாடும் வேணுமா, வெள்ளை சாப்பாடும் வேணுமா?
இந்தா
வேணாம், தண்ணி குத்துரு லதா, தண்ணி குத்துரு லதா.
இந்தா இந்தா இதோ சாப்பிட்றேன் இருப்பா.
நீ எப்படி இருக்க சாப்பிடு லதா. பணம் என்னங்க பணம் சும்மா எல்லாருமே சொல்றது ஏமாத்தி சம்பாதிக்கிறாங்க, அப்படியே Fraud பண்ணி சம்பாதிக்கிறாங்க, ட்ராமா பண்ணி சம்பாதிக்கிறாங்க. சம்பாரிச்சு என்ன பண்ண போறாங்க? ஒரு வேளை சாப்பாடு தான் எப்பயுமே வந்து இந்த சாப்பாடு கூட பசி தீர்ற வரைக்கும் தான் சாப்பிட முடியும், அதுக்கு மேலே சா சாப்பிட முடியாது.
ம் என்னப்பா ஒன்றா
ஒன்றும் இல்லை, பாதி. ஆ இந்தா நானா இந்தா நானா இந்தா நானா உனக்கு காரம் இல்லாத பூவா. ஆ
எங்களுக்கு இந்த இது போதும், இந்த சந்தோஷம் எங்களுக்கு போதும். உங்கள் கமெண்ட்ஸுக்கெல்லாம் ரீப்ளை பண்ணணும்னு எங்களுக்கு அவசியமே கிடையாது. என்ன லலிதா சொல்லுது?
கரெக்டு தான்.
எங்களை பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, பிடிக்காதவங்க கமெண்ட்ஸ் பண்ண
எங்களை பிடிக்காதவங்க நீங்க இருக்கீங்கன்னா எங்களை பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க.
கமெண்ட்ஸ் பண்ணுறவங்கெல்லாம் பிடிச்சவங்க கிடையாது, கமெண்ட்ஸ் பண்ணாதவங்கெல்லாம் பிடிக்காதவங்கெல்லாம் கிடையாது.
அவங்களுக்கொசரம் நாங்க
என்னண்ணா ஓகே தானே அப்பா சொன்னது? ம் ஓகே தான், சூப்பராக இருக்குது.
சரி எப்படி பாக்குது நான் வச்ச மீன் குழம்பு?
நெய் மத்தினாலே அது ஒரு இது தனி டேஸ்ட்டு தான்.
அதான் நம்ம டேஸ்ட்டு.
அதுவும் ஒரு ஒரு மீனும் மீன்லேயே வந்து ஒரு ஒரு மீனாக சாப்பிட்ற மீன் குழம்பு இந்த மீன் குழம்பா தான் இருப்பாங்க.
ஆ இன்னும் இதுலயே குட்டி குட்டி மீனா இருக்கும் நானா, அது கூட சூப்பரா இருக்கும்.
அது சின்னதாக இருக்கும். சரி நீ சாப்பிடவே இல்லையே.
இதோ இதோ இதோ
ஏய்
அப்படியே யாரை திட்டுறான்னு அப்படியே பாருங்க. அவங்க ஆயா அங்க மீன் எடுத்து சாப்பிட்டுக்கிறாங்க, அதை திட்டினுக்கிறேன்.
அம்மா நீ மீன் எடுத்து சாப்பிட்றேன்னு திட்டுன்னு இருக்காங்கம்மா.
ஆமா நேனா, நான் மீன் எடுத்து சாப்பிட்டேன்னு. ஏய் சாப்பிடாதடின்ற வறுத்தாலும் வேணாம் போடி உனக்கு இல்லை.
லலிதா
அட பாவி மனுஷா, நீ சாப்பாடு இருக்கும் எனக்கு தான் லலிதானோன்னு எனக்கு தான் ஊட்ட வர. நானும் சரி அப்படியே உனக்கு ஊட்டலான்ட்டு ஒரு வாய் எடுத்தேன். அவ்வளவு சீக்கிரம் நீ சாப்பிட்றிய எப்படி?
ஏ உனக்காக தானே அத்தான் எப்படி இருக்கு டேஸ்ட் பார்க்கலான்னு.
அது ஏங்க நீ தானே சாப்பிடுங்க. நான் இது வரைக்கும் ஒரு வாய் வச்சேன்னா அதனால அது எப்படி இருக்கு டேஸ்ட் பாருங்க, நீங்களே பாருங்க.
சரி
அவருக்கு தான் ஊட்டி விட்டுன்னு இருக்க, ஸ்ரீவாணி பாபாவுக்கு ஊட்டி விட்டுனுங்க. டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு அவர் பாக்குறாராம். வீட்டுலன்னா வர
சரி இந்தா இந்தா இந்தா.
வறுத்த மீனும் போயிடுச்சு, குழம்பு மீனும் குழம்பு மீன் சாப்பிட. ஏய் ஏய் அம்மாவுக்கு கொடுக்காத ஏன் சாப்பிட்றேன்?
என்னண்ணா அப்பா கொடு, அம்மா கொடுக்கட்டா? அம்மா கூட்டா? அம்மா கூட்டுறேன். செந்தாலி எப்படி இருக்கு மீன்? மீன் இரு இரு மீன் மீன் இந்த மீன் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
எப்பவுமே சின்ன மீனும் ஒரு டேஸ்ட் இல்லப்பா.
ஆமாம், ரொம்ப சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க நிறைய பேர். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
நீ சொல்லணா
நானா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க நானா.
மனசு
ஃப்ரெண்ட்ஸ், யாராவது தப்பா பேசாதீங்க. நாங்கள் வந்து ட்ராமாலாம் பண்ணல, உண்மையாக தான் எங்கள் வீட்டில் நடக்கிறத நாங்கள் போட்டுன்னு இருக்கோம். அது மட்டும்
அது என்ன விஷயன்ட்டு ஓப்பனாக எல்லாத்தையும் சொல்ல முடியாதுங்க. சொல்கிறோம், கண்டிப்பாக சொல்லுவோம்.
ஏன்னா ஒரு சில விஷயம் சொல்லலாம், ஒரு சில விஷயம் சொல்ல முடியாது.
ஆமாம், ஃபேமிலி இஷ்யூ வந்து பப்ளிக்காக வந்துட்டு அது ஃபேமிலி இஷ்யூவே கிடையாது.
ம் ம் இல்லை
வீடு வந்து ஷீட்டு போட்டிருக்குமா, அது என்ன ஷீட்டு போட்டிருக்குன்ட்டு பொறுமையாக ஒன்று ஒன்றா சொல்கிறோம். அதுக்குன்னு எல்லாமே ட்ராமா பண்ணி பண்ணுறாங்க, அது பண்ணி பண்ணுறாங்கன்னு எது எல்லாத்தையும் வந்து கான்ட்ரவர்சி ஆக்குறீங்க?
ம் இதை இதை வந்து சும்மா கட்டிட முடியுமா?
கான்ட்ரவர்சி ஆக்காதீங்க.
காசு இருந்தா தானே இது கட்ட முடியும்.
எல்லாத்தையுமே வந்து கான்ட்ரவர்சி ஆக்கக்கூடாது இல்லையா லலிதா?
ம்
எது எது கான்ட்ரவர்சி ஆகணுமோ அது வந்து கான்ட்ரவர்சி.
இது கட்டுறதுக்கே எங்களுக்கு பதினேழாயிரம் ரூபாய்.
பதினேழாயிரம் ரூபாய் ஆயிடுச்சுங்க இது ஃபுல்லாக இது கட்டுறதுக்கு. இது எப்படின்னா அப்பா வந்து முதல் முதல்ல வந்து ஏழாயிரம் ரூபாய் கொடுத்தாரு எனக்கு, இந்தரா வச்சுக்கிடான்ட்டு. ரெண்டாயிரத்தி பதினேழுல கொடுத்தாரு அப்பா, ஏழாயிரம் ரூபாய் கொடுத்தாரு.
அப்போதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்பா கிட்ட காசு வாங்குறேன். எனக்குன்னு ஒரு தொழில், எனக்குன்னு ஒரு அப்போ வந்து மொபைல் ரீசார்ஜ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ அப்பா கிட்ட வாங்கின காசு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. வேறு யார்கிட்டயும் கடன் வாங்குறதோ இப்போ இல்லை வேறு யார்கிட்டயும் நான் வாங்கினதில்ல. அதை வச்சு நான் வாங்கிட்டேன். இப்போ வந்து சுயமாக அப்பா கிட்ட ஒரு ரூபா காசு வாங்காத இந்த பதினேழாயிரம் ரூபாய் கொடுத்து இந்த ஓடு ஷீட்டு கம்பி கிம்பி எல்லாம் போட்டது வந்து என்னுடைய உழைப்புனால நான் போட்டது. அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அப்பாவுக்கும் பரவாயில்லடா நீ பயிற்சி பண்ணிட்டு அவருக்கும் ஒரு தெம்பு வருது. அதனால் வந்து எந்த ஒரு விஷயமே நான் ஆமாம் எல்லாத்தையும் வந்து கான்ட்ரவர்சி ஆக்காதீங்க.
இது ஏன் போட்டிருக்கோம் நாங்க பொறுமையா சொல்றோம்.
பண்ணியிருக்கிறது இன்னும் பொறுமையாக ஒன்று ஒன்றா.
இதுவும் வீடு தானேங்க, ஷீட்டு போனாலும் இதுவும் வீடு தானே.
ஆமாம்,
சும்மா வருது இந்த பொருளெல்லாம், கடைக்காரங்க சும்மாவா நம்மளுக்கு குத்துறாங்க. அதே வேலையா போய் வாங்கின்னு வரணும். இது செய்யறதுக்கு அவங்களுக்கு வேற கூப்பிட்டு அவங்களுக்கு வேற கூலி கொடுக்கணும், அதெல்லாம் இருக்குல்ல. அதனால தான் ஜஸ்ட் நாங்கள் வீடு கட்டுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம புது வீட்டான வந்து சாப்பிட்டாச்சு, சமையல் செஞ்சு சாப்பிட்டாச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாணி பாப்பா பாருங்க, மீன் குழம்புன்னு நல்லா சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். ஆனா ஸ்ரீவாணி உப்பு எப்பயுமே
குழந்தைக்கு குழந்தைக்கு வந்து சிக்கனு மட்டனு அது சாப்பிட்றத விட மீன் சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
ஆஹ் நல்லதான் பாருங்க, ஸ்ரீவாணி சொல்ற பாருங்க, நல்லது.
ம், குழந்தையும் சாப்பிடும். அத்தா இந்த முள்ளு என்ன லதா பண்ணுவ?
ம் அப்படியே சாப்பிடு.
அப்படியே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்னைக்கு மீன் குழம்பு தான் வச்சிருக்கோம். நெய் மீன் குழ நெய் மீன் குழம்பு, அது மாதிரி நெய் மீன் வறுவல்,
நெய் மீன் இல்லை, நெய் மத்தி குழ மீன் குழம்பு.
நெய் மீன் நெய் மத்தி மீன் குழம்பா.
ம்.
அப்புறம் இந்த திண்ணை வந்து இன்னும் பெருசாக்கணுங்க. லலிதாவால் தூக்க முடியல. இது வந்து இன்னும் கொஞ்சம் ஹைட் ஆக்கணும். அதுவும் வேற வேலை இருக்கு. ஒன்று ஒன்றா அப்டேட் வந்துட்டே இருக்கும் வீடியோவில், நீங்கள் பாருங்க. சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுறது தானே சந்தோஷம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். Okay, bye
பாய்.
ஆ லைக் பண்ண சொல்லு, கமெண்ட்ஸ் பண்ண சொல்லு, ஷேர் பண்ண சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு. ஆ
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலை. பாய்.
பாய்.
பாய்.